வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிவி நயன் அப்படிங்கிற சேனல் பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸிட் போல வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் பர்டிகுலராக விஐபி தொகுதிகள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தனியாக கருத்து கணிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் கோயம்புத்தூரை பற்றி சொல்லியிருக்காங்கங்க. கோயம்புத்தூரை பற்றி எதுக்காக நான் வந்து இந்த வீடியோவில் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு பாராளுமன்ற தொகுதி அப்படின்னா மொத்தம் ஆறு சட்டமன்ற தொகுதிகள் இருக்கும் பார்த்தீங்களா. இந்த டிவி நயன் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலையும் நிலவரம் எப்படி இருக்குது, ஒரு பாராளுமன்ற தொகுதிக்கு உள்ளே இருக்கக்கூடிய ஆறு சட்டமன்ற தொகுதிகள்லையும் நிலவரம் ஒவ்வொரு தொகுதியிலையும் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக அவங்களுடைய அனாலிசிஸை வந்து வெளியிட்டிருக்காங்க, எக்ஸிட் போல வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதி அப்படின்னா பல்லடம், சூலூர், கவுண்டம்பாளையம், கோயம்புத்தூர் நார்த்து, கோயம்புத்தூர் சவுத்து, சிங்காநல்லூர் இந்த ஆறு சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது. பல்லடத்தில் பார்த்தீங்கன்னா இதில் நகர்ப்புற தொகுதிகள் பார்த்தீங்கன்னா மூணு, கோயம்புத்தூர் நார்த்து, கோயம்புத்தூர் சவுத்து, சிங்காநல்லூர் மூன்றும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நகர்ப்புற தொகுதிகள். பேலன்ஸ் பல்லடம், சூலூர், கவுண்டம்பாளையம் பார்த்தீங்க அப்படின்னா பாதி நகர்ப்புறம், பாதி பார்த்தீங்க அப்படின்னா ரூரல் ஏரியா. ஸோ ரெண்டும் சேர்ந்த ஒரு கலவை இந்த மூன்று பகுதிகள், மூன்று தொகுதிகள். தேர்தலுக்கு முன்பாக என்ன நிலைமை இருந்துச்சுன்னா, இந்த கிராமப்புற தொகுதிகளில் ட்ரெடிஷ்னலாக திமுக அதிமுகவுக்கு ஓட்டு போடுறவங்க அதிகமாக இருப்பாங்க. நகர்ப்புறங்களில் அண்ணாமலை எவ்வளவுக்கு எவ்வளோ கூடுதல் வாக்குகளை வாங்குறாரோ அது அவருடைய வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அதிகரிக்கும் அப்படின்னு நிறைய பேர் வந்து சொன்னாங்க. அதனால கேம்பெயினில் அண்ணாமலை என்ன பண்றாரு அப்படின்னா, நகர்ப்புறங்களில் bjp க்கு நார்மலாகவே செல்வாக்கு அதிகம். அதுவும் கோயம்புத்தூர் மாதிரியான ஒரு தொகுதி அண்ணாமலை மாதிரியான ஒரு கேண்டிடேட்டுக்கு சொல்லவே வேண்டாம், மொத்தமாக அண்ணாமலைக்கு ஆதரவாக குத்திருப்பாங்க, ஓட்டு போட்டிருப்பாங்க. ஆனால் கிராமப்புறங்களில் அப்படி கிடையாது. கிராமப்புறங்களில் ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டிய அவசியம். அதனால கிராமப்புறங்களில் அதிக கான்சன்ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவருடைய கேம்பெயினை பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக இந்த பல்லடம், சூலூர், கவுண்டம்பாளையம் இந்த பகுதிகளில் அதிக கேம்பெயின் பண்ணாரு அப்படிங்கிறத கூட நம்ம கேள்விப்பட்டோம். இப்போ டிவி நயன் என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, பல்லடத்திலிருந்து ஆரம்பிக்கலாம். பல்லடம் சட்டமன்ற தொகுதியில் பாஜகவுக்கு முப்பத்தி ஆறு புள்ளி எட்டு விழுக்காடு வாக்குகள் கிடைக்கும் அப்படின்னும், திமுகவுக்கு முப்பத்தி மூணு புள்ளி ஐந்து விழுக்காடு வாக்குகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த காம்படிஷன்ல டிவி நயனுடைய சர்வே படி பார்த்தீங்கன்னா திமுகவா பாஜகவா இவங்களுக்கு இடையான போட்டியாக தான் இருக்கு. அதிமுக மிகப்பெரிய ஒரு பலவீனமாக இருக்காங்க அப்படின்னு டிவி நயன் சொல்லியிருக்காங்க. பல்லடத்தில் அதிமுகவுக்கு வெறும் பத்து புள்ளி ஒன்பது விழுக்காடு வாக்குகள் கிடைப்பதற்கு தான் வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு டிவி நயன் சொல்லியிருக்காங்க. இது பல்லடம். அடுத்து சூலூர். சூலூர்ல பாஜகவுக்கு அண்ணாமலைக்கு முப்பத்தி எட்டு புள்ளி ஒன்பது விழுக்காடு வாக்குகள் கிடைக்கும் அப்படின்னும், திமுகவுக்கு இதே சூலூர் தொகுதியில முப்பத்தி ஒன்னு புள்ளி ஒரு விழுக்காடு வாக்குகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதிமுகவுக்கு பன்னெண்டு புள்ளி ஒன்பது விழுக்காடு. முன்னாடி சொன்ன பல்லடத்திலையும் அண்ணாமலை லீடிங் எடுக்கிறாரு, திமுகவை ஓவர்டேக் பண்றாரு. மூணாவது கவுண்டம்பாளையம். கவுண்டம்பாளையத்தில் பாஜகவுக்கு முப்பத்தி ஏழு புள்ளி ஏழு விழுக்காடு வாக்குகளும், திமுகவுக்கு முப்பத்தி மூணு புள்ளி ஆறு விழுக்காடு வாக்குகளும், அதிமுகவுக்கு பத்து புள்ளி ஜீரோ ஏழு பர்சன்டேஜ் வாக்குகளும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
கவுண்டம்பாளையத்திலையும் அண்ணாமலை தான் லீடிங் எடுக்கிறாரு. அப்போ இது வரைக்கும் பார்த்த மூணு தொகுதியிலையுமே அண்ணாமலை தான் லீடிங்கு. நாலாவது கோயம்புத்தூர் நார்த்து தொகுதி. இந்த கோவை நார்த்து, கோவை வடக்கு தொகுதியை பொறுத்த வரைக்கும் பாஜக முப்பத்தி எட்டு விழுக்காடு வாக்குகள் வாங்குவாங்க அப்படின்னும், திமுக முப்பத்தி நாலு புள்ளி ஐந்து விழுக்காடு வாக்குகள் வாங்குவாங்க அப்படின்னும், அதிமுக ஒன்பது புள்ளி ரெண்டு விழுக்காடு வாக்குகள் வாங்குவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து கோயம்புத்தூர் சவுத்து பாஜகவுடைய சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் அவர்கள் இந்த தொகுதியுடைய எம்எல்ஏவாக தான் இருக்காங்க. அப்போ இந்த தொகுதியில் bjp க்கு எவ்வளோ பர்சன்டேஜ் வாக்குகள் கிடைக்கும் தெரியுமா? எல்லாத்தையும் ஓவர்டேக் பண்ணியிருக்கு கோயம்புத்தூர் சவுத்து தொகுதி. நாற்பத்தி ஒன்று புள்ளி ரெண்டு விழுக்காடு வாக்குகள் அண்ணாமலைக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திமுகவுக்கு முப்பத்தி நாலு புள்ளி ஒன்று விழுக்காடு வாக்குகள் கிடைக்கும் அப்படின்னும், அதிமுகவுக்கு வெறும் எட்டு புள்ளி ஐந்து விழுக்காடு வாக்குகள் தான் கோவை சவுத்தில் கிடைக்கும் அப்படின்னு டிவி நைன் சொல்லியிருக்காங்க. கடைசியாக சிங்காநல்லூர். சிங்காநல்லூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் பாஜகவுக்கு முப்பத்தி ஏழு புள்ளி ஐந்து விழுக்காடு வாக்குகளும், திமுகவுக்கு முப்பத்தி நாலு புள்ளி ஏழு விழுக்காடு வாக்குகளும், அதிமுகவுக்கு ஒன்பது புள்ளி ஆறு விழுக்காடு வாக்குகளும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சிங்கை ராமச்சந்திரன் அவர்கள் அதிமுகவுடைய வேட்பாளர். அவருக்கு பெரிய ஒரு செல்வாக்கு இருக்கக்கூடிய தொகுதி அப்படின்னு சொல்லிட்டு சிங்காநல்லூரை சொன்னாங்க. ஆனால் சிங்காநல்லூர்லேயே அதிமுக ஒன்பது புள்ளி ஆறு விழுக்காடு வாக்குகள் தான் வாங்குவாங்க, bjp முப்பத்தி ஏழு புள்ளி ஐந்து விழுக்காடு வாக்குகள் வாங்குவாங்க அப்படின்னு டிவி நயன் அவங்களுடைய எக்ஸிட் போல்ல சொல்லியிருக்காங்க. அப்ப கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதிக்குள்ள இருக்கக்கூடிய ஆறு சட்டமன்ற தொகுதியிலையுமே பாஜக தான் லீடிங் எடுக்கிறாங்க. ஓவராலா பார்த்தீங்க அப்படின்னா அண்ணாமலை அவர்கள் முப்பத்தி எட்டு புள்ளி ரெண்டு விழுக்காடு வாக்குகளும், திமுக ரெண்டாவது பிளேஸ் கணபதி ராஜகுமார் அவர்களுக்கு முப்பத்தி மூணு புள்ளி ஐந்து விழுக்காடு வாக்குகள் கிடைக்கும் அப்படின்னு டிவி நயன் சொல்லியிருக்காங்க எக்ஸிட் போல்ல. அப்ப திமுகவை விட கிட்டத்தட்ட ஒரு ஐந்து விழுக்காடு வாக்குகள் bjp லீடிங் எடுப்பாங்க, கூடுதலாக ஐந்து விழுக்காடு வாக்குகள் கூடுதலாக பெறுவாங்க அப்படிங்கிறது டிவி நயனுடைய கருத்து கணிப்பு முடிவு. இப்போ இந்த எக்ஸிட் போல்ல கோவை பாராளுமன்ற தொகுதியுடைய சாம்பிள் சைஸ் எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழாயிரம். நாளைக்கு இந்நேரமெல்லாம் ரிசல்ட் வந்து இந்நேரம் வந்திருக்கும், தெரிஞ்சு போயிருக்கும், அண்ணாமலை வெற்றி பெறுவார் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. எதுக்காக ஜெயிக்கிறாரோ இல்லையோ அவருடைய ஹார்ட் ஒர்க்குக்காகவே நிச்சயமா அவர் வெற்றி பெறணும் அப்படிங்கிற பெரிய ஆசை இருக்கு. கேள்விப்பட முடிஞ்சிச்சு என்ன அப்படின்னா, இந்த தேர்தல் சமயத்தில் அண்ணாமலை அவருடைய தொகுதியிலையும் கேம்பெயின் பண்ணணும், மற்ற பாஜகவுடைய வேட்பாளர்கள் போட்டியிடக்கூடிய தொகுதியிலையும் அவர் வந்து கேம்பெயின் பண்ணணும். அப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியான ஒரு காலகட்டம். டைம் வந்து ரொம்ப பிஸியாக வந்து அண்ணாமலை இருந்த காலகட்டம். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் ரெண்டரை மணி நேரம் தான் அண்ணாமலை ஒரு நாளைக்கே தூங்குவார் அந்த தேர்தல் கேம்பெயின் முடிகிற வரைக்கும் அப்படின்னு கூட நம்ம வந்து ஆல்ரெடி நம்மளுடைய சேனலில் பேசியிருக்கோம். அந்த நேரத்தில் அண்ணாமலையுடைய பிஎஸ்ஓ இருக்காங்க பார்த்தீங்களா, மொத்தம் மூணு பேர் இருக்காங்க போல. அவங்களோட அவங்களுடைய கண்ணெல்லாம் கொஞ்சம் வந்து வீங்கி போயிருந்துச்சு. அப்போ ஒரு பாஜக நிர்வாகி கேட்டிருக்காரு, ஏன் வந்து கண்ணெல்லாம் வீங்கி போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முகமெல்லாம் கொஞ்சம் வீங்குற மாதிரி இருக்கு அப்படின்னு பிஎஸ்ஓ கிட்ட வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு பிஎஸ்ஓ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அவர் தூங்கினா தானே நாங்கள் தூங்க முடியும், ஸோ அவர் வந்து ரொம்ப கம்மியான டைம் வந்து தூங்குறதுனால எங்கனாலையும் ப்ராப்பராக வந்து தூங்க முடியலை, அதனால இப்படி ஆயிடுச்சு, இப்படி வந்து இருக்கு, தேர்தல் முடிஞ்சோன்னா சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு பிஎஸ்ஓ சொல்லியிருக்காங்க ஒரு பாஜக நிர்வாகிட்ட. அந்த அளவுக்கு அண்ணாமலை ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காரு. குறிப்பாக பர்டிகுலராக பல்லடம், சூலூர், கவுண்டம்பாளையம் தொகுதிகளில் ட்ரெடிஷ்னல் ஓட்ஸு அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் அதிக ஓட்ஸ் இருந்த பகுதிகளில் களமிறங்கி தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார். அந்த பிரச்சாரம் அவர் மட்டும் கிடையாது, வாலண்டியர்ஸு சொன்னேன் பார்த்தீங்களா, பத்தாயிரத்துக்கும் அதிகமான வாலண்டியர்ஸு கோயம்புத்தூரில் குவிந்து அண்ணாமலைக்கு ஆதரவாக எந்த ஒரு பிரதிபலனும் பாராம அவர் ஜெயிக்கணும், அந்த தேர்தல் முடிவு ரிசல்ட்ல அண்ணாமலை வின் அப்படின்னு வரணும் அப்படிங்கிறதுக்காக காசு கை காசை போட்டு செலவு பண்ணி அவங்க வந்து கேம்பெயின் பண்ண ஏகப்பட்ட வாலண்டியர்ஸை எனக்கு வந்து தெரியும். ஸோ இது எல்லாமே ஒரு பெரிய ஒரு ஹார்ட் ஒர்க் வந்து அண்ணாமலையுடைய இந்த தேர்தல் பயணத்தில் வந்து இருக்குது. நிச்சயமாக வெற்றி பெறுவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.